يا رب العالمين، الله الله، صل على
ஹை ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி நம்ம சேனலில் சஹரன் இஃப்தார் வீடியோ தான் பார்க்க போகிறீங்க. அல்ஹம்துலில்லாஹ், ஃபஸ்ட் நாள் சஹர் பார்த்தீங்கன்னா நல்லபடியாக நோன்பு திறக்கிறது எல்லாம் முடிஞ்சிருச்சு. இன்றைக்கி காலையிலே வந்து பார்த்தீங்கன்னா 3 மணிக்கெலாம் எழுந்திரிச்சிட்டோம். முதல் வேலையாக வந்து பார்த்தீங்கன்னா பசங்களாம் எழுப்பி விட்டுட்டு தஹஜ்ஜத்லாம் தொழுது முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து சாப்பாட்டுக்கு வந்தாச்சு. இன்றைக்கி சஹருக்காக வந்து பார்த்தீங்கன்னா நைட்டே தக்காளி சட்னி செஞ்சு வச்சாச்சு. எப்பயும் போல் குக்கரில் வந்து அரிசி ரெடி பண்ணி வச்சிருந்தேன். தஹஜ்ஜத் தொழுகும் போதே பார்த்தீங்கன்னா அடுப்பில் வச்சாச்சு. குக்கர் விசில் வந்தோடனே முட்டை பொரிச்சிட்டு சாப்பிட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் எப்பயும் போல் டீலாம் குடிச்சிட்டு நீயத்தெல்லாம் சொல்லி முடிச்சுட்டு ஃபஜ்ர் தொழுது ஓதிட்டு அதுக்கப்புறமா கொஞ்ச நேரம் தூங்கி எழுந்திரிச்சிட்டு மறுபடியும் கிச்சனுக்குள்ளே வந்தாச்சு. கிச்சனுக்குள்ளே என்ட்ரி ஆனோடனே முதல் வேலையாக இந்த பாதாம் பிசின் வந்து பவுடர் பண்ணி வச்சுட்டேன். இந்த மாதிரி பவுடர் பண்ணி வைக்கும் போது பார்த்தீங்கன்னா நம்ம ரோஸ் மில்க்கு, பாதாம் பால் இதெல்லாம் செய்யும் போது பார்த்தீங்கன்னா கட்டி முட்டி இல்லாமல் நல்லா கிளியராக இருக்கும். இதுவுமே ஒரு பக்கம் ஊற வச்சாச்சு. ஜம்ஜா சீட்ஸுமே ஒரு பக்கம் ஊற வச்சுட்டேன். இது ரெண்டுமே முதல்ல ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் பாத்திரம் எல்லாம் கழுவி முடிச்சுட்டு நைட் சஹருக்காக வந்து பார்த்தீங்கன்னா வெங்காயம்லாம் உரிச்சு வச்சுட்டு ஏதாவது சால்னா வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இஞ்சி பூண்டுமே இல்லை, அதுவுமே வாங்கி அரைச்சி வச்சுட்டேன். இந்த வேலை நான் ஒரு பக்கம் செஞ்சுட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் லொஹூர் டைம் ஆயிடுச்சு. லொஹூர்லாம் முடிச்சுட்டு ஓதிட்டு இருந்தேன் கொஞ்ச நேரம். பாப்பா வந்து நான் எனக்கு கட்லெட் செய்கிறேன், லீவ் டைம் தானே நானே செய்கிறேம்மா அப்படின்னு சொன்னால் அது தேவையான பொருள் எல்லாமே என் பையனை வாங்க சொல்லிட்டேன். அவன் எல்லாமே வாங்கி கொடுத்தான். பாப்பா ஒரு பக்கம் அது எல்லாமே ரெடி பண்ணிட்டு இருந்தா. திடீர்னு பார்த்தீங்கன்னா கதவு தட்டுற சத்தம் கேட்டுச்சு. சர்ப்ரைஸாக பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டுக்காரோட அண்ணன், தம்பி, அவங்க அக்கா, அதுக்கப்புறம் தம்பி ஒய்ஃபு, அவங்க மாமியார் எல்லாமே வந்திருந்தாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. நோம் டைம் எப்பயுமே வந்து எங்களை பார்த்துட்டு போவாங்க. அதே மாதிரி இந்த தடவையும் வந்திருந்தாங்க. எங்களுக்கு தேவையான ஜம்ஜா விதை, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அந்த சர்பத்து, இது எல்லாமே எப்பயுமே வாங்கிட்டு வந்து கொடுத்துட்டு போவாங்க. அதே மாதிரி தான் இந்த தடவை எங்களை பார்த்துட்டு அவங்ககிட்ட வந்து எல்லாம் பேசி அவங்கள வழி அனுப்பிட்டு பேக் டு ரொட்டீன் மாதிரி திரும்ப வேலைக்கு வந்தாச்சு. நோம்பெல்லாம் திறந்துட்டு போவாங்கன்னு பார்த்தீங்கன்னா உடனே கிளம்பிட்டாங்க. அதுக்கப்புறம் சரி இன்னொரு நாளுக்கு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. இன்றைக்கி நோம்பு திறக்கிறதுக்காக நம்ம வீட்டில் என்ன செஞ்சிருந்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாப்பா செஞ்ச கட்லெட்டு, அதுக்கப்புறம் ரோஸ் மில்க் செஞ்சிருந்தேன், பாதாம் பிசில், ஜம்ஜா விதை இதெல்லாம் போட்டு, கூடவே வந்து பார்த்திங்கன்னா எப்பயும் போல் லெமன் ஜூஸு, கஞ்சி வந்து பள்ளியாசிலேருந்து வாங்கியாச்சு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா எங்களுக்கு பக்கத்து வீட்டிலேருந்து தெரிஞ்சவங்க கொடுத்து அனுப்பிச்சிருந்தாங்க. உளுந்த வடை, கார வடை இது ரெண்டுமே கொடுத்து அனுப்பிச்சிருந்தாங்க. அல்ஹம்துலில்லாஹ், ஃபஸ்ட் நோம்பு பார்த்திங்கன்னா எங்களுக்கு இந்த மாதிரி தான் போச்சு. நல்ல முறையில் நோம்பு திறந்துட்டு துவாலாம் கேட்டு முடிச்சுட்டு இஃப்தாராக முடிச்சுக்கிட்டோம். இந்த வீடியோ முடிஞ்சிச்சுங்க. Thank you friends.